நீ வானவில்லாயிரு, நான் அதில் இருக்கும் ஏழு நிறமாயிருப்பேன் என்றும் இணை பிரியாமல். காற்றை கண்டவுடன் நடனமாடும் மரங்களைப் போல் அவனை கண்டதும் என் மனமும் நடனமாடுகிறது. எனக்குள் தனிமை தவிடு பொடியாக்கி விடுகிறது உன் நினைவுகள். யாருமில்லா தனியரங்கில் உன் குரல் போலே நீ எனக்குள்ளே எங்கோ இருந்து நீ என்னை இசைக்கிறாய். இப்படிக்கு உன் இதயம் உன்னை தேடி அலைந்திடும் தேடலில் சுவாரஸ்யம் குறையும் போது உன் நினைவுகள் என்னை தீண்டி தேடலை அதிகப்படுத்துகிறது. உன்னை மட்டுமல்ல உன் நினைவை சுமப்பதும் வரமே எனக்கு. ஒளி இழந்த விழிகளுக்கும் கனவை தந்தாய். களைத்து விடாதே, இருண்டுவிடும் என் உலகம்.